நான் போன எபிசோட்ல சொன்ன மாதிரியே அந்த Lock Up டெத் தொடர்பா அந்த மாவட்டத்தோட ஆட்சியர் தலைமையில ஒரு மீட்டிங் போடப்பட்டது. அந்த மீட்டிங்ல annamalaiயோட முடிவு என்னவா இருந்துச்சு? பொதுவா ஒரு மாவட்டத்துல பொறுத்த வரைக்குமே அந்த மாவட்டத்தோட ஆட்சியர் தான் என்னைக்குமே அங்க பவர்ஃபுல். அதுக்கப்புறம் தான் ஐபிஎஸ்லாம் வருவாங்க. ஆனா அந்த மீட்டிங்ல annamalai எடுத்த முடிவு அந்த ஆட்சியரே அதிர வச்சுது. இது போன்ற பல அதிரடி முடிவுகளை annamalai அவரோட ஐபிஎஸ் போலீஸ் வாழ்க்கையில எடுத்திருக்காரு. அது எந்த மாதிரியான முடிவுகள், அது எந்த சூழ்நிலையில எடுக்கப்பட்ட முடிவுகள், அதை பத்தி தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இது let's analyse Annamalai episode number 10. அந்த மீட்டிங் ரொம்ப பரபரப்பா போய்கொண்டு இருக்குது. எல்லாருமே annamalai என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு annamalaiயை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா annamalaiயோட முடிவு அப்படிங்கிறது ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. annamalai என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த எஸ்ஐ மேல எந்த ஒரு தவறுமே இல்லை, கைதிக்கு பெட்ஷீட் கொடுத்தாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகலாம் என்னால அந்த எஸ்ஐயை சஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்படி பண்ணுனா மக்கள் வேணா என்ன வந்து ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லுவாங்க, மீடியாலாம் நல்லா எழுதுவாங்க. ஆனா அதற்காக அந்த காவலரோட வாழ்க்கையை என்னால கேள்விக்குறியாக்க முடியாது. எந்த காரணத்துக்காகவும் என்னோட அதிகாரத்தை நான் தப்பா பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு அந்த ஆட்சியர்கிட்ட சொல்லிட்டு அரங்கத்தை விட்டு வெளியேறாரு annamalai. அங்கிருந்து புறப்பட்ட annamalai அவரோட உயர் அதிகாரியான ஐஜியை பார்க்க கிளம்புறாரு. ஐஜியை பார்த்துட்டு அவர்கிட்ட தன்னோட முடிவை ரொம்ப தெளிவா சொல்லிட்டு, எந்த காரணத்துக்காகவும் அந்த எஸ்ஐ மேல என்னால எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியாது, காவல்துறை தன்னோட பணியை தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு உறுதியா தன்னோட முடிவை சொன்னாரு annamalai. annamalai தன்னோட முடிவுல இவ்வளவு உறுதியா இருக்கிறத புரிஞ்சுக்கிற அந்த ஐஜி annamalai கிட்ட, நீங்க தான் அந்த மாவட்டத்தோட எஸ்பி, அந்த மாவட்டத்தோட மொத்த பொறுப்பு நீங்க தான், உங்களோட முடிவால எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வராம பாத்துக்கோங்க அப்படின்னு annamalai கிட்ட சொல்றாங்க. இதனை அடுத்த annamalai அந்த காவல் நிலையத்திற்கு முன்பாக கூடியிருந்த அந்த மக்கள் கூட்டத்துக்கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத எடுத்துரைக்கிறாங்க annamalai. ஆனா முதல்ல அந்த மக்கள் இந்த எந்த விஷயத்தையுமே நம்பவே இல்லை. ஏன்னா ஒரு காவல் அதிகாரி ஒரு கைதிக்கு பெட்ஷீட் கொடுத்து உதவி இருக்காரு அப்படிங்கிறத மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. காரணம், காவல் அதிகாரிகள் மீது மக்களுக்கு இருந்த அந்த பிம்பம் வந்து முற்றிலும் வேறுபட்டதாவே இருந்துச்சு. ஆனா annamalai மக்கள்ல ஒருவரா மாறி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எடுத்துரைத்து காவல்துறை மீது மக்களுக்கு இருந்த அந்த தவறான பிம்பத்தை உடைத்தெறிந்து அமைதியான முறையில அந்த கூட்டத்தையுமே கலைக்கிறாங்க. அந்த எஸ்ஐயை சஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு annamalai எடுத்த முடிவுக்காக தேசிய மனித உரிமை ஆணையத்திடமிருந்து annamalaiக்கு தனிப்பட்ட ரீதியில நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஏன் அந்த எஸ்ஐ மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே உங்க சார்பில் எடுக்கப்படல அப்படின்னு தேசிய மனித உரிமை ஆணையம் annamalai மீதே குற்றம் சாட்டினாங்க. annamalai நினைத்திருந்தா பொதுவாக எல்லா அதிகாரிகளுமே பண்ற மாதிரி அந்த எஸ்ஐயை சஸ்பெண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அடுத்த வேலைக்கு நகர்ந்திருக்கலாம். ஆனா annamalai அப்படி பண்ணல. சட்டத்தை திருப்திப்படுத்த என்னைக்குமே தர்மத்தை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற முடிவுல ரொம்ப தீர்க்கமாவே இருந்தார் annamalai. தர்மம் அப்புறம் சட்டம் இந்த ரெண்டுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையதா இருந்தாலும் சில சமயங்கள்ல இந்த ரெண்டுமே வெவ்வேறு திசைகள்ல பயணிப்பதுண்டு.
உதாரணமா சொல்லணும் அப்படின்னா நம்ம நிர்பயா கேஸே எடுத்துக்கலாம். நிர்பயா கேஸ்ல அக்யூஸ்ட்ல ஒரு அக்யூஸ்ட் வந்து மைனர். அந்த மைனர் அக்யூஸ்டுக்கு 18 வயசாக இன்னும் 2 மாசங்கள் தான் இருந்துச்சு. அந்த மைனர் அக்யூஸ்ட் தான் நிர்பயாவோட மரணத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணம். ஆனா அப்போ இருந்த சட்டத்தின்படி ஒரு மைனர் வந்து தப்பு பண்ணாங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த நீதிபதி அந்த சட்டத்தை அப்படியே அப்ளை பண்ணி அந்த மைனர் அக்யூஸ்டுக்கு வெறும் 3 ஆண்டுகள் தான் சிறை தண்டனை விதிச்சிருப்பாங்க. அதே சமயம் மற்ற குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வேற விதிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல தர்மத்தை விட சட்டம் தான் தலை தூக்கி நின்றது. ஆனா இன்னும் சில இடங்கள்ல நீதி அரசர்கள் தீர்ப்பு எழுதும் போது அந்த தீர்ப்புல பகவத்கீதால இருக்கக்கூடிய ஸ்லோகன்ஸை கோட் பண்ற வழக்கம் கூட இருக்குது. தர்மம் அப்புறம் சட்டம், இந்த இரண்டிற்கும் இடையேயான அந்த முரண்ல annamalai தர்மத்தை தான் காத்து நின்றாரு. ஆனா அதற்காக சட்டத்தை அவர் விடல. தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கிட்ட அவர் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்தார் அப்படிங்கிறத தெளிவாவே விவரிச்சிருந்தாரு annamalai. இந்த வழக்கு பின்பு CBIக்கு மாற்றப்படுது. அப்ப கூட annamalai இந்த வழக்கோட என்கொயரிக்காக நேர்லயே ஆஜராகி முழு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க. இது குறித்து annamalai சொல்லும் போது தர்மத்தோட ஆன்மாவை உயிர்ப்புடன் வைக்கணும் அப்படிங்கிறதற்காக ஒரு தனி நபர் எடுக்கும் முடிவுக்கு பின்னால பல போராட்டங்கள் இருக்குது. அப்படி வெளிப்படாத பல போராட்டங்கள் இருக்கையில இந்த போராட்டம் வெறும் ஒரு சிறு துளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி தவறிழைக்காத ஒரு எஸ்ஐ மேல நான் எந்த காரணத்துக்காகவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவுல உறுதியா இருந்த annamalai என்ன ஒரு சம்பவத்தின் போது ஒரு காவல் நிலையத்துல இருந்த காவல் அதிகாரிகள் தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக 71 காவல் அதிகாரிகள் மேல அதிரடியா நடவடிக்கை எடுத்தார் annamalai. இந்த நடவடிக்கையின் போது இதில் சம்பந்தப்பட்ட ஒரு காவல் அதிகாரியுமே இறந்து போறாரு. இந்த நடவடிக்கை என்பது காவல்துறையோட வரலாற்றிலேயே யாருமே முயற்சி கூட பண்ணி பார்க்காத ஒரு நடவடிக்கை. அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை annamalai அதிரடியா எடுத்ததற்கு காரணம் என்ன? அது என்ன நடவடிக்கை? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
காக்கி வந்து ஒரு பாக்கியம் சார். காக்கி வந்து ஒரு பாக்கியம், அது எல்லாத்துக்குலாம் கிடைக்காது. அதுக்கு வந்து ஒரு ஆண்டவனுடைய அருள் வேண்டும். நீங்கள் காவல்துறை கான்ஸ்டபிளாக இருக்கணும் அப்படின்னா கூட ஆண்டவனுடைய அருள் இல்லாமல் காக்கி போட முடியாது. ஏன்னா மற்ற துறைக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருங்க, நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருங்க, நீங்கள் என்ன வேணாலும் இருங்க, எவ்வளோ வேணாலும் சம்பாதிங்க, ஆனால் அந்த காவல்துறைக்கு மட்டும் ஒரு சோல் இருக்குது. நீங்கள் அந்த காக்கியை போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், it's a soul. ஏன்னா அந்த மொமெண்ட் you wear it, உங்களுடைய டெசிஷன் வந்து சம்படிஸ் லைஃப் அது மாற்றும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.